நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படைக்க சத்தியம் எடுப்போம். மாதா, பிதா, குரு, தெய்வம் இவர்களை வணங்கினாலே வாழ்க்கையில் உதயம். அவையில் உள்ள அத்தனை பேரையும் வணங்கி தமிழன்னை மடியில் மயங்கி என் உரையை துவங்கி பேசப்போகிறேன் புதுமை பெண் என்னும் தலைப்பில் இறங்கி. இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி வேலுநாச்சியார் ஆவார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் பிறந்தார். இவரது தந்தை செல்லமுத்து சேதுபதி, தாயார் முத்தாத்தாள் ஆவர். இவர் ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டார். வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலியவன வீரக்கலையில் பயிற்சி பெற்றார். தாய்மொழியாகிய தமிழ்மொழி அல்லாமல் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது ஆகிய மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் சிவகங்கையின் மன்னராகிய முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். காளையார் கோயிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை கொன்றனர் வெள்ளையர்கள். கொதித்து எழுந்த வேலுநாச்சியார் ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். ஆங்கிலேயர் வேலுநாச்சியாரை அழிக்க முடிவு செய்து அவரை தேடினர். அவருக்கு அச்சமயத்தில் மருது சகோதரர்களும் அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளையும் உற்று துணையாக இருந்தனர். வேலுநாச்சியாரின் உயிரை காப்பாற்ற தன் உயிரை கொடுத்தாள் உடையாள் என்ற பெண். வேலுநாச்சியார் விருப்பாட்சியில் தங்கி ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கினார். வேலுநாச்சியாரின் உருது மொழி திறமையை கண்ட ஆச்சரியப்பட்ட ஹைதர் அலி உதவிகள் பல செய்வதாக உறுதி தந்தார். சுல்தான் ஹைதர் அலியின் உதவியுடன் தளபதியாகிய மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோர் கொண்டு ஆங்கிலேயர் படையை வீழ்த்தி சிவகங்கை மீட்டு வெற்றி கொடி நாட்டினார். சரித்திர புகழ் வாய்ந்த இந்த வெற்றி கிடைத்தபோது இந்த வீராங்கனை வேலுநாச்சியாருக்கு ஐம்பது வயதுதான். இந்த போரின் போது ஆங்கிலேயரின் ஆய் ஆயுத கிடங்கை அழிக்க குயிலி என்ற பெண் தனது உடலில் தீ வைத்து கொண்டு வெள்ளையரின் ஆயுத குவியில் குதித்து அதனை அழித்து தன்னையே பலி கொடுத்தாள் அவள்.
வீர பெண்மணி வேலுநாச்சியார் உடல்நலக் குறைவால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தனது அறுபத்தி ஆறாவது வயதில் மறைந்தார். வேலுநாச்சியாரின் வீரமும் துணிச்சலும் எதிர்கால தலைமுறைக்கு எழுச்சியா எழுச்சியூட்டும். வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெருமைகளை என்றென்றும் போற்றுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.